நம்ம கோயம்புத்தூர்ல பேரூர்ல அமைந்திருக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் தபோவனம் கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு வருடத்தை தாண்ட போகுது. இந்த ஒரு வருடம் முடிகிறத முன்னிட்டு ஆண்டு விழா நடத்தலான்னு குரு அருளால் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு விழா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் நடக்க இருக்குது. இந்த ஆண்டு விழால என்னென்ன சிறப்பான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா, காலையில் 4 மணியில இருந்து குருநாதர் தான் கையால பூஜை பண்ணின வாசிலிங்கேஸ்வரருக்கு யாகம், பூஜை, புனஸ்காரம், அலங்காரம் இதெல்லாம் நடைபெறும். அதை தொடர்ந்து நம்ம மதிப்பிற்குரிய அண்ணா ஹீலர் பாஸ்கர் அவர்கள் நம்ம திருக்கோயிலுக்கு வந்து உடலியல் பத்தின சில ரகசியங்களையும், எப்படி நம்ம உடம்ப ஆரோக்கியமா பக்குவமா பாதுகாத்துக்கணும், கோயிலுக்கும் உடம்புக்கும் என்ன தொடர்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை, ஒரு உபயோகரமான விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்க போறாரு. அதுக்கப்புறம் மகா அன்னதானம் நடக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னோட அன்பு தம்பி நித்திலன் தண்டபாணி அவர்கள் வந்து பூஜை புனஸ்காரங்கள், திருவிளக்கு பூஜை, மாங்கல்ய பூஜை, இந்த மாதிரி பூஜை புரஸ்காரங்கள் வந்து கோயில்ல ஏன் பண்ணணும், நம்ம போய் அதுல ஏன் கலந்துக்கணும், அதுல கலந்துக்கிட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கணும், சித்தர் பெருமக்கள் எழுதி வச்சிருக்கக்கூடிய சில விஷயங்கள் பாடல்கள் மூலமா அதை நமக்கு தெளிவுபடுத்த போறாங்க. இந்த ரெண்டு சொற்பொழிவாளர்களும் நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்க போறாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் சாயந்தரம் 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் திருவிளக்கு பூஜையும் மாங்கல்ய பூஜையும் நடைபெற இருக்குது. இது சமயம் எல்லாரும் நீங்க நவம்பர் 16ஆம் தேதி காலை 4 மணிக்கே வந்து கலந்துக்குங்க. இன்னொரு முக்கியமான சிறப்பான விஷயம் என்னன்னா, ருத்ராட்ச பிரசாதம் அன்னைக்கு நம்ம வழங்க போறோம். நிறைய ருத்ராட்ச குவியலை நம்ம குருநாதர் தவம் பண்ண குழிக்குள்ள கொண்டு போய் வைக்க போறோம். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்க யாகங்கள், பூஜை, புனஸ்காரங்கள், அலங்காரம் நடந்து முடியும் போது அந்த வைப்ரேஷன்ஸ்ல தாத்தா தவம் பண்ண அந்த குழிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ருத்ராட்சம் வைப்ரேஷன்லையும் ஆகர்ஷண சக்தியில வளரும் பெறும்போது அதை சாயந்தரமா எடுத்து எல்லாத்துக்கும் அருப்பிரசாதமா கொடுக்க போறோம். ருத்ராட்சத்தை தரிச்சுக்கிட்டு நம்ம எந்த செயலுக்கும் போகும்போது நமக்கு ஒரு அருட்காப்பு, நம்ம கூட யாரோ ஒரு சித்தரோட சக்தி இருக்கிற மாதிரி நம்ம மனமும் உடலும் பலம் பெறும். அதுக்காகத்தான் அந்த விஷயத்தை சாத்தியப்படுத்துறோம். இத்தனையெல்லாம் பண்றதுக்கு நமக்கு நிறைய பொருட்செலவும் பண செலவும் ஆகும். இதை நாங்கள் குருநாதர்களோட பார்த்துக்குவோம். இருந்தாலும் சார் எங்க பங்களிப்பும் அதுல இருக்கணும், நாங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா, கம்பல்ஷன்லாம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிகிற ஜிபே நம்பருக்கு நீங்க பொருட்களோ பணமோ கொண்டு வந்து கொடுக்கலாம். நேரடியாகவும் ஆசிரமத்துக்கு வரலாம். தொடர்ந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் உழவார பணி நடக்கும். நீங்க நேரடியாக வந்து கூட உங்களுக்கு முடிஞ்ச விஷயங்களை நீங்க வந்து கொடுத்துட்டு போகலாம். ஊரு கூடி தேரெடுக்கிற மாதிரி நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு நம்ம கூட வாழ்ந்த காலத்துல வாழ்ந்த ஒரு பெரிய சித்தர் தவம் பண்ண ஆகர்ஷண சக்தி வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு நல்ல நாள்ல நம்ம ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க மனம் குளிர்ந்து நிறைய விஷயங்களை நமக்கு சாத்தியப்படுத்தி அருள் வழங்குவாங்க. அதனால உங்க அனைவரையும் நவம்பர் 16ஆம் தேதி காலையில அதிகாலை 4 மணிக்கு தபோவனத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.